பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் கோபால்சாமி திருநின்றவூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா, தங்களிடம் ஜாதகம் பார்த்து எனது பெயரையும் என் கடையின் பெயரையும் மாற்றிய பிறகு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது, நன்றி அப்படின்னு நன்றி தெரிவிச்சு கடிதம் எழுதியிருக்காங்க.
நல்ல விஷயம்.
அடுத்த கடிதம் அம்பிகா திருச்சியில இருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய பூஷண்ஜி ஐயா அவர்களே, தந்திரம், புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இது ஆட்களை பொறுத்து மாறுபடும். இவை மூன்றும் வெவ்வேறா அல்லது ஒரே விஷயத்தை பல விதமான வார்த்தைகளால் கூறுகிறோமா? இதற்கான கிரகம் என்ன அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
அதாவது உண்மையை சொல்ல போனா தந்திரம், புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இது மூணுமே வந்து வெவ்வேறு தான். ஒரு விஷயத்தை வந்து கெட்டிக்காரத்தனமா முடிக்கிறது, விஷயத்தை முடிக்காத போது அதுல வந்து தந்திரத்தை பயன்படுத்துறது. ஸோ சில நேரங்கள்ல வந்து தந்திரம் செல்லாத போது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது. பெரும்பாலான காரியங்கள் புத்திசாலித்தனத்தால தான் நிர்ணயிக்கப்படுது. பெரிய குழப்பமா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நாங்கள் வந்து ஒரு திருச்சியிலேருந்து சென்னை நோக்கி வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து உளுந்தூர்பேட்டை தமிழ்நாடு ஹோட்டலுக்குள்ள காரை பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் எப்பவுமே லாங்ல வரும்போது ரெஸ்ட் கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு சிறு பையன் வந்து அந்த கார்ல மாட்டக்கூடிய அந்த சின்ன கிழி மாதிரி ரெண்டு பொம்மை எடுத்து வந்து விற்கிறதுக்காக முயற்சி பண்ணி ஒருத்தர் முயற்சி பண்ண போது அந்த பையன் எங்ககிட்ட வந்து, சார் 20 ரூபா அந்த பொம்மை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணாப்ல. தம்பி இந்த பொம்மை நாங்கள் விரும்பல, நாங்கள் மாட்டி எங்களுக்கு ஒன்றும் ஆக போறதில்ல, இந்த நீ வேணா ஒரு 5 ரூபா வச்சுக்கணும், தப்பு இந்த மாதிரி தூண்டக்கூடாது, இருந்தாலும் இந்த விற்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இருக்கீல. அந்த பையன் வந்து சொன்னா, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, எங்க அம்மா ரொம்ப சிரமப்படுறாங்க, என்னோட அக்காவை படிக்க வைக்கணும் அப்படின்னு நிறைய சொன்னாப்ல. ஸோ அதனால நான் பையனுக்கு எங்க வீட்டுல ஒரே பையன் அப்படின்னா, ஸோ அதனால சரி பரவாயில்ல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த 5 ரூபாய் நான் வந்து ஒரு பொம்மை வாங்கினதை நினைச்சு நீ வச்சுக்கோ தம்பின்னு கொடுத்தா வாங்க மாட்டேன்றான் அந்த பையன். நான் வாங்கவே முடியாது, எனக்கு பொம்மை வாங்கினாதான் அப்படின்னு சொன்னான். சரி இந்த பையன் வந்து பரவாயில்ல, இந்த சும்மா கொடுக்குற காசை வாங்கக்கூடாது, வியாபாரம் பண்ணணும்னு நோக்கத்துல இருக்கானேன்னு சொல்லிட்டு என் அருகில் இருக்க சொன்னா அந்த பொம்மையை ஒன்று வாங்கிக்கலாமே அப்படின்னா. சரி சொல்லி இந்த பொம்மையை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பையன் சொன்னா 5 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. ஏன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கொடுங்களேன் நான் வாங்கிக்கிறேன் அந்த 5 ரூபாய். நான் திருப்பி கொடுத்தோன்னு அந்த பையன் சொன்னா ஒரு விளக்கம் கொடுத்தான். இந்த 5 ரூபாய் நான் வாங்கியிருந்தேன்னு சொன்னா அந்த பொம்மையை நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க, ஆனா 5 ரூபாய் தர தயாரா நீங்க கண்டிப்பா பொம்மை கண்டிப்பா வாங்குவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் எனக்கு. ஆனா உங்களோட பொம்மை நான் விற்க முடியாது, இல்ல பொம்மை விற்கிறதுக்கு தான் 5 ரூபாய் நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த இடத்துல பாருங்க, அந்த பையனுடைய செயல்ல வந்து தந்திரம் இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு, கெட்டிக்காரத்தனம் இருக்கு. விற்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பா அந்த பையன் அவனோட கெட்டிக்காரத்தனம் விற்கணும்னு நினைச்சது. ஆனா அந்த பொம்மையை வந்து நம்ம கொடுக்காம காசை வாங்கிட்டோம்னா அவங்க பொம்மை வாங்க மாட்டாங்கிறது தந்திரம் சொல்ல போனா இல்லையா? இது ரெண்டையும் உருவாக்கிச்சு பாருங்க புத்திசாலித்தனம். ஸோ அது மூணு சேர்ந்ததுதான் வந்து ஒரு இயல்பு. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன கிரகங்கள் இதுக்காக வேலை செய்யுது அப்படின்னு கேட்டா குரு, புதன், சுக்கிரனோட இயல்பு தான். அது எல்லாமே பார்க்க போனா ஒரு ஜாதகத்துல குரு, புதன், சுக்கிரன் வந்து பலமா இருந்தாவே அதற்கான இயல்புகள் இருக்கும். ஆனா வந்து தந்திரத்தால ஏமாற்றும் பொழுது அங்க வந்து செவ்வாயோ சனியோ இல்ல சந்திரனோ அங்க ஆதிக்கத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால கிரகங்களுடைய கூட்டுக்கலவை தானே தவிர ஒரு கிரகத்துக்கு மட்டும் இந்த மொத்த இயல்புகளுக்குரிய பட்டத்தை நம்ம வந்து கொடுக்க முடியாது.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பிறந்த தேதி 7ஆக இருந்து கூட்டு எண் 1ஆக இருந்தால் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வியாழன் அன்று மாலை 6 மணிக்கு மேல் ஸ்ரீ மகா கணபதிக்கு வெள்ளருக்கு வேறை திரியாக பாவித்து புது மண்ணகலில் நெய் விட்டு 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். அன்று இயன்ற பொருட்களை பிறருக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால் அவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.